எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோல எந்த கோயிலை பத்தி பார்க்க போறோம்னா, கரூர்ல இருந்து ஒரு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற கொடுமுடி தாங்க. கொடுமுடி மகுடேஸ்வரர் ஆலயம்ங்க. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா பிரம்மா, சிவன், விஷ்ணு மூணு பேரும் இருக்காங்க. இந்த கோயில்ல வன்னி மரம் இருக்க, வன்னி மரத்துக்கு அடியில தான் பிரம்மா இருக்காரு. அந்த வன்னி மரம் வந்து எத்தனை வருஷம் முன்னாடி வச்சது, அதோட ஏஜ் என்ன அப்படின்றது இன்ன வரைக்கும் தெரியல. அந்த வன்னி மரத்துல பூ பூக்கும், பட் காய் காய்க்காது. அது மட்டும் இல்லாம யாருக்காச்சும் மேரேஜ் வந்து தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னாக்கா இங்க வந்து கொளக்கரையில வந்து விநாயகர் இருக்காரு, ரெண்டு விநாயகர் இருக்காரு. ஆத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து இருபத்தி ஒரு குடம் பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி தண்ணி ஊத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் மேரேஜ் நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. Thank you, thank you for வாட்சிங்.